கரையோர மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் ராமேஸ்வரத்தின் ஆறு மீனவ கிராமங்களில் செயற்கை பவளப்பாறைகள் கடலில் இறக்கப்பட்டுள்ளன. காலநிலை மாற்றம் மற்றும் கடல்நீர் வெப்பமாதல் போன்ற பல்வேறு காரணங்களால் மீன் உற்பத்தி குறைந்து வருவதுடன் பல்லுயிர் பெருக்கமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையை சேர்ந்த தன்னார்வ நிறுவனம் ஒன்று ராமேஸ்வரம் அருகே உள்ள ஓலைக்குடா, சங்குமால், சம்பை உள்ளிட்ட ஆறு கிராமங்களை ஆய்வு செய்து முன்னூறு பவளப்பாறைகளை கடலில் இறக்கியுள்ளது. இந்த பவளப்பாறைகள் அடுத்த இரண்டு மாதங்களில் மீன்களின் வாழ்விடங்களாக மாறி உற்பத்தி அதிகரிக்கும் என தன்னார்வலர்கள் தெரிவித்துள்ளனர். ஐந்து கடல் எல்லை தொலைவுக்குள் செயற்கை பவளப்பாறைகள் நிறுவப்படுவதால் நாட்டுப்படகு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதியாக உயர்த்தும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
இந்த திட்டத்தின் மூலமாக முந்நூறு பவளப்பாறைகள் எட்டு மீனவ கிராமங்களுக்கு அமைக்கப்பட்டது. ஒரு ஆறு மாத காலத்திலே இங்கே மீன் வளம் பெருகி அந்த மீன்கள் அந்த இடத்திலே கூட்ட கூட்டமாக வந்து சேரும். இதன் மூலமாக மீனவர்கள் அங்கு சென்று தூண்டில் மூலமாகவும் கூடுகளை வைத்தும் மீன்களை பிடிக்கின்றார்கள்.
முதற்கட்ட முயற்சியில் கிடைத்த பலன்களின் அடிப்படையில் ராமேஸ்வரத்தை சுற்றியுள்ள பாக் நீரிணை பகுதிகளில் நூற்றுக்கணக்கான செயற்கை பவளப்பாறைகளை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கடலில் செயற்கை பவளப்பாறைகள் போடும் நிகழ்வில் ராமநாதபுரம் மாவட்ட வன அலுவலர் ஹேமலதா, மீனவர் நலத்துறை துணை இயக்குநர் பிரபாவதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.